அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பணமானது பல வழிகளில் வந்து பெருகிக் கொண்டே இருக்கும். பணப்புழக்கமானது அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய தொழில் சிறிய தொழிலாக இருந்தாலும் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருப்பார்கள். இந்த செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய வழிமுறை என்ன, இதை எப்படி செய்வது என்பதை பற்றி பலருக்கும் உதவும் வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கிறது. வேறு எந்த செலவும் இல்லாமல் நீங்களே இதை செய்யலாம். இதை செய்வதால் உங்களுடைய செல்வ வளமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் பொருள் சேர்க்கை, தன சேர்க்கை அதிகரிக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வீட்டில் பணம் தங்கவில்லை, செல்வம் சேரவில்லை என்று நினைக்கக்கூடிய குடும்பத்தைச் சார்ந்தவர்களும், செய்யும் தொழிலில் வரக்கூடிய நியாயமான பணமானது நம்மிடம் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் இந்த முறையை செய்யும் பொழுது உங்களுடைய பணப்புழக்கமானது தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகும். இதை செய்வதற்காக நீங்கள் மிகப்பெரிய பொருட்செலவோ வேறு எந்த செலவோ செய்ய வேண்டியது இல்லை. இதை செய்யக்கூடிய நாளானது சனிக்கிழமையாக இருக்க வேண்டும். அந்த சனிக்கிழமை நாளில் அதிகாலையில் எழுந்து நன்றாக குளித்து முடித்துவிட்டு வெறும் வயிற்றில் நீர் கூட அருந்தாமல் அரச மரத்தினை மஞ்சள் குங்குமம் வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்துவிட்டு காலை எட்டு மணிக்குள்ளாக நூற்றி எட்டு முறை வலம் வர வேண்டும். வலம் வந்த பிறகு அரச மரத்திற்கு தூபம் போட்டு கற்பூரமேற்றி வழிபாடு செய்து மஞ்சள் நிற மலர்களை தூவ வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு உணவினை படையலாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் வழிபாடு செய்த பிறகு இருக்கக்கூடிய உணவினை சிறிதளவு எடுத்து அரச மரத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றில் வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். இந்த முறையை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்களுக்கு பணப்புழக்கமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் படையலாக வைத்த உணவினை எடுத்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மரத்தில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றிற்கு, சிகப்பு எறும்பாக இருந்தாலும் வேறு விதமான எறும்புகளாக இருந்தாலும் வைக்கலாம், பரவாயில்லை. வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும்.